சீமானோடு பேச்சுவார்த்தையை இவர் ஜான் ஆரோக்கியசாமி நடத்தி கொண்டிருக்கிறார். அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இன்னைக்கு விஜயும் சீமானும் சேர்வதாக இருந்தால் ஜான் ஆரோக்கியசாமிக்கும் சீமானுக்கும் நெருங்கிய நட்பு உறவு எல்லாமே இருக்குது. ஏற்கனவே சீமானோடு நாம சேரலாம்ங்கிற உணர்ச்சி, அந்த ப்ரப்போசல் எல்லாம் ஆரம்பத்துல இவர் தான் முன்வைக்கிறாரு. சரி பாப்போம்னு பேசிட்டு இருக்கும்போதுதான் அந்த பேச்சுவார்த்தையில நடந்த முதல் பேச்சுவார்த்தையில நடந்த பிரச்சனை என்ன அப்படின்னா,
பேச்சுவார்த்தைகள்லாம் அவர் தான் அரேஞ்ச் பண்ணியிருக்கிறாரு. ஆனா seeman அப்படி சொல்லலையே, அவர் வந்து பெரியாருடைய கொள்கையை வந்து நாங்க ஏத்துக்கிறோம், திராவிடத்தையும் தமிழ் தேசியத்தையும் இரண்டு கண்கள்னு சொன்னதுனாலதான் அவர் அடிக்கிறாருன்னு சொல்றாங்களே.
2 மாசத்துக்கு முன்னாடி வரலும் சீமானை தள்ளி நிறுத்தி இருந்த விஜய் இன்னைக்கு அந்த பதற்றம் விஜய்க்கு மிகப்பெரிய அளவில் வந்திருக்கிறது. கெத்தை மெயின்டைன் பண்ணிட்டு டீல் பண்ணுவோம்னு சொல்லித்தான் அதிமுகவோடு இவர்கள் பேரம் பேசி பார்த்தார்கள்.
ஆதவ் அர்ஜுனா சொல்றாருல்ல, நாங்க 40 சீட்டுக்கான ஆளு கிடையாது, நாங்க ஆட்சியை பிடிக்கிற ஆளுங்க.
இது வந்து ஆதவர்ஜுனா சொல்லுகிற வார்த்தை. ஆனா உள்ளுக்குள்ள கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு 10 நாளைக்கு முன்னாடி உருவானதுதான் கொள்கை.
சும்மா கல்யாணத்துக்கு போகும்போது மேக்கப் போட்டு போற மாதிரி.
ஆமா, மேக்கப்பு தான்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தோழர் சுமன் கவி அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
2 நாளைக்கு முன்னாடி வந்து குமுதம் ரிப்போர்ட்டர்ல ஒரு செய்தி வந்திருந்தது. விஜயை விருந்துக்கு அழைத்த seeman அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. விருந்துக்கு கூப்பிட்டுருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்குள்ள ஒரு பேச்சுவார்த்தை நடக்குது, கூட்டணி கணக்குகள்லாம் புதுசா வந்து போடுறாங்க அப்படின்லாம் சொல்றாங்க. என்ன திடீர்னு இந்த சந்திப்பு, பேச்சு, விருந்து இதெல்லாம்?
இந்த விஷயத்தை பொறுத்தவரை நாம ஆரம்பத்துல இருந்து பார்க்க வேண்டியிருக்குது. விஜய் வந்து களத்தில் இறங்குகிறார். இறங்கும் போதே விஜய்க்கு ஒரு அசாத்தியமான ஒரு துணிச்சல், ஒரு கற்பனைன்னு கூட சொல்லலாம். நாம வர்றோம், ஆட்சியை பிடிக்கிறாங்க, முதல்ல அதை ஒரு அலை மாதிரி தள்ளி விட்டா கூட ஒரு பெரிய அளவிற்கான வாக்கு வங்கியை உருவாக்கி விட முடியும். நாம அந்த சொல்ற அந்த கான்பிடண்டா சொல்றதை பொறுத்து எதிர்கட்சிகளில் இருக்கிறவர்களும் கூட நம்மகிட்ட வந்து சேர்ந்துருவாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்துச்சு.
திமுக கூட்டணியில இருந்து அப்படி அந்த மக்கள் நல கூட்டணின்னு வந்தவங்க அப்படி நம்மளோட வந்துருவாங்க.
அப்படி கொத்து கொத்தா வருவாங்க அப்படிங்கிற எண்ணம் இருந்துச்சு. அப்படி அவ்வளவு யாரும் அது ஒருவேளை ஆரம்ப காலமாக எம்ஜிஆர் காலத்துக்கு முன்னாடி இருந்தா அந்த காலகட்டத்தில் இருந்தா கூட மக்கள் ஓரளவுக்கு இது. இப்ப அடுத்தடுத்து நடிகர்கள் வெளியில வந்து அவர்களுடைய முகத்திரை இதாகி அவங்க பின்வாங்குகிறது நடந்திருக்கு இல்லையா? நீங்க ரஜினி வாரேன்னு சொன்னாரு, பின்வாங்கிட்டாரு. அதே மாதிரி கமலஹாசன் வந்தாரு, அங்கிட்டு இங்கிட்டுமா நின்றுட்டு கடைசியில ஒரு ஓரமா ஒதுங்கிட்டாரு. இந்த மாதிரியான சூழ்நிலையில நடிகர்களுக்கான அந்த பாப்புலாரிட்டியை எந்த விதத்தில் கையாளணுங்கிறதுல தெளிவு திமுகவுக்கு இருக்குது, அதிமுகவுக்கு இருக்குது மட்டும் இல்ல, விசிகாவுக்கும் இருக்குது, இன்ன பிற சின்ன கட்சிகளுக்கும் கூட இருக்குது. அதனாலதான் ஆமா, அது வந்து 2021லயே கமலஹாசன் அழைக்கும் போதே வந்து போகல.
பெருசா கொண்டாடி புரோஜனம் இல்ல போல.
அதை ஆமா ஆமா எல்லாத்தையும் அவங்க பார்த்துட்டாங்க, விஜயகாந்தை வச்சு பார்த்துட்டாங்க.
2016ல அவங்க டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டாங்க, விஜயகாந்த் வச்சு டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டாங்க.
இன்னொன்னு, விஜயகாந்துமே கூட ஒரு வில்லான நபர், ஒரு பருப்பொருளான மாற்றத்தை உருவாக்கியவர். அப்படிப்பட்ட மாற்றத்தை உருவாக்கின விஜயகாந்தாலேயே அடுத்த கட்டமா நகர முடியலங்கும் போது இவர்கள் எந்த விதத்திலையும் தன்னை ப்ரூஃப் பண்ணாதாங்க. விஜயை பொறுத்தவரையிலும் விஜயகாந்துக்கு வந்து முன்னாடியே அவர் எல்லா தொகுதிகள்லையும் கேண்டிடேட் நிறுத்தி அதுல வந்து அவர் மட்டும் வெற்றி பெற்றார். அந்த மாதிரியான டெஸ்டட் ஒரு இத்தனை வாக்கு சதவீதம் 11% மாதிரி தன்னுடைய இதை காட்டியவர். ஆனா இவருக்கு அப்படி எதுவும் ப்ரூஃப் பண்றதுக்கு ஒன்றும் இல்லை. என்ன ஒண்ணுன்னா ஒரு நம்பிக்கை இருக்கு, பரவாயில்ல இவருக்கு வந்து ஒரு 6% அளவிற்கு வாக்குகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா இப்ப என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா, கடையை திறந்தாச்சு. நீங்க பொதுவா பாத்தீங்கன்னா கடை திறந்துருவாங்க, ஒரு ஸ்பிரிட்ல பணம் வாங்கியிருப்பாங்க, வட்டிக்கு வாங்கியிருப்பாங்க, அதை பண்ணி அதை பண்ணிருப்பாங்க, எல்லாம் டெக்கரேஷனு, போர்டு அடிக்கிறது, லைட்டிங் எல்லாம் இருக்கும். ஆனா கடை திறந்து வச்சிருக்க இது வரைக்கும் ஒரு முட்டாய் விற்கல, ஒரு முட்டை கூட விற்கல, 4 கிலோ பருப்பு விற்கல அப்படின்னு ஒரு 4 வாரம் போனதுக்கு அப்புறம் தான் கடை எந்த லெவல்ல போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பதட்டம் வரும். அதுக்கு முன்னாடி வரலும் வராது. நீங்க அந்த பதற்றம் விஜய்க்கு மிகப்பெரிய அளவில் வந்திருக்கிறது.
விஜய்க்கு அந்த பதட்டம் வந்துட்டு நினைக்கிறீங்களா?
ஏன்னா உங்களுக்கு வந்து 6% சொன்னதுக்கு அப்புறம் இவர்கள் எடுத்த கணக்கீடு இருக்கு இல்லையா, இவங்க போய் ஜான் ஆரோக்கியசாமி தரப்பிலிருந்து ஒரு புள்ளி விவரத்தை கலெக்ட் பண்ணி ஒரு சர்வே எடுத்து கொண்டாந்து கொடுத்தாங்க. அது ரொம்ப மினிமலா செஞ்சதுதான். ஒரு வைடர் ரேஞ்சா தமிழ்நாடு முழுவதும் செஞ்சதோ, அது மட்டும் இல்லாம எல்லா தரப்பு மக்களையும் எடுத்தோ பண்ணல. இவர்களுடைய வட்டாரத்தில் இவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஃபேன் பேஸ் வட்டாரத்தில் எடுத்ததிலேயே இவருக்கு 2-3% தான் வருங்கிற மாதிரி தகவல் வந்த உடனே அவருக்கு ரொம்ப அதிர்ச்சி. அது ஒரு பக்கம். சரி, இருக்கிறது இருக்கட்டும் அப்படியே வச்சுக்கிடுவோம், இருந்தாலும் நாம கெத்தை மெயின்டைன் பண்ணிட்டே டீல் பண்ணுவோம்னு சொல்லித்தான் அதிமுகவோடு இவர்கள் பேரம் பேசி பார்த்தார்கள். அதிமுகவில் வெளியில இவங்க பேசினாங்க, 40 சீட்டு தரேன்னு சொன்னாங்க, இவங்க 100 சீட்டு கேட்டாங்க.
இல்ல, ஆதவ் அர்ஜுனா சொல்றாருல்ல, நாங்க 40 சீட்டுக்கான ஆளு கிடையாது, நாங்க ஆட்சி எப்படிங்கிற ஆளுங்க.
அப்படிலாம் அதெல்லாம் இது வந்து ஆதவர்ஜுனா சொல்லுகிற வார்த்தை. ஆனா உள்ளுக்குள்ள என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா 20 சீட்டுகள் தான் தருவதாக அதிமுகவில் ஒத்துட்டு இருக்காங்க. அதாவது 20 சீட்டு தான்,
ஐயையோ, என்னங்க இப்படி சொல்றீங்க? 117 கேட்டாங்க, 90வது ஓகே ஆயிரும்
20 சீட்டுகளுக்கு மேல் தருவதற்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்க. இன்னொன்னு பெரும் தொகையும் கேட்டிருக்கிறார்கள்.
vijay கிட்ட.
ஆமா, vijay கிட்ட நீங்க வந்து 500 கோடி அளவிற்கு முதல்ல பணத்தை கேட்டுங்க, அதுக்கப்புறம் நீங்க வந்து 20 சீட்டு வாங்கிக்கங்க, நீங்க என்ன ப்ரூவ் பண்றீங்கன்னு பார்க்கலாம் அப்படிங்கிற
என்னங்க வினோதமா இருக்குது. வழக்கமா இவங்க தானே கொடுப்பாங்க, புதுசா இருக்குது.
அப்படிதான் சொல்லியிருக்காங்க. அதாவது உங்களுக்கு என்ன பலம் இருக்குது, நீங்க எதை வச்சு ப்ரூவ் பண்ணிருக்கீங்களா, ஏதாவது இருக்குதா, உங்களுக்கு நான் என்ன அடிப்படையில சேர்றதுங்கிற அந்த முரண்பாடு இருக்கு.
இல்ல 234 தொகுதிக்கும் வேட்பாளர் இருக்கிறாங்க, அமைப்பு இருக்குதுன்னு சொல்றாங்க.
234 தொகுதிக்கும் எங்க வேட்பாளர்? இந்த கேள்வியை அதிமுகவே கேட்டிருக்கு. நீங்க வந்து ஒரு மாநாடு கூட்டினீங்க, அந்த மாநாட்டுல நீங்க புஸ்ஸி ஆனந்த் தவிர ஆட்களே கிடையாது. யார் முக்கியமான பெருந்தலைகள் யாரையாவது ஒரு ஆளுமையாக அடுத்த கட்டத்துக்கு நிறுத்துவதற்கான கேண்டிடேட்டா நிறுத்துறதுக்கு யார் இருக்கா? இன்னும் அந்த கட்சியினுடைய நிலைமையை சொல்றேன். விஜயினுடைய கார் டிரைவரா இருக்கக்கூடியவருடைய அவர் பையனை தான் வந்து விருகம்பாக்கத்துல செயலாளரா போட்டிருக்காங்க,
செய்தியை வந்தது, தன்னுடைய உதவியாளருக்கே மாவட்ட செயலாளர் போஸ்ட் கொடுத்திருக்காரு.
மாவட்ட செயலாளரா போட்டிருக்காங்க. ஆனா அவர் எப்படி வேலை செய்யறாருன்னா, காலையில இருந்து சாயங்காலம் வரலும் ஐடி கம்பெனில வேலை பார்ப்பாரு. சாயங்காலம் 5 மணிக்கு மேல இல்லை 7 மணிக்கு மேல வந்து கட்சி பணிகளை செய்வார்.
சபரிநாதனை சொல்றீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா, சனி ஞாயிறு 2 நாள். அதாவது தலைவரை பொறுத்தவரையிலும் ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸ் பண்றாருன்னு சொல்றோம்.
இவங்க வீக்கெண்டு
இவங்க வீக்கெண்டு பாலிடிக்ஸ், வீக்கெண்ட்ல பாலிடிக்ஸ் பண்றாங்க. இப்படி நடத்தினால், அதாவது ஒரு ஆட்சியை பிடிக்கக்கூடிய ஒரு எதிர்கட்சிக்கும் மேல இருக்கக்கூடிய அவர் என்ன சொல்றாரு, நாங்க நேரா வருவோம் ஆட்சிக்கு அமைப்போங்கிற மாதிரி பேசினார் விஜய். அந்த தெம்பு திராணி இருக்கிறதா? அப்ப இப்படி சபரிநாதன் மாதிரியான ஆட்கள் இப்படிப்பட்ட ஆட்களை வச்சுக்கிட்டு நீங்க 234 தொகுதிக்கும் எங்கே கேண்டிடேட் நிறுத்த முடியும்? கண்டிப்பா முடியாது. இப்ப என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா, அதிமுக பாஜக கூட்டணி ஏறுவதற்கான முனைப்பு அதிகமாயிருச்சு. ஏன்னா ஒரு பக்கம் இவர்களும் கூட்டி கழிச்சு கணக்கு பார்த்துட்டு நாம சிறுபான்மையினர் நலனை பேணுகிறோம்னு சொல்லி ஒத்தையா நிற்பதனாலும் பலனில்லை, அதுல எந்த ஓட்டும் பெரிய மாற்றம் இல்லை.
அப்பவும் உளமானது.
அதிமுக என்பது பாஜகவின் அடிமைதான் மக்கள் மத்தியில் எழுதப்படாத ஒரு உணர்ச்சி வந்துவிட்டது. அதனால கண்டிப்பா சிறுபான்மையினர் ஓட்டு விழப்போகிறது இல்லை. அதனால நம்ம இவர்களோடு சேர்த்து நிற்பது தப்பு இல்லைன்னு சொல்லி அதிமுக தரப்புலையும் ஒரு முடிவு எடுக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் கூடுதலா நீங்க எங்க கூட தான் இருந்தாகணுங்கிற நிர்பந்தத்தை பாஜக கொடுத்துட்டு இருக்குது.
நம்ம சின்னத்தை முடக்க போறாங்க அப்படிலாம்
ஆமா, ஏன்னா பல விதத்திலையும் நீங்க சின்னத்தை முடக்குவதில் விவகாரத்துல நீங்க தேர்தல் கமிஷனுடைய முடிவுக்குத்தான் நீங்கள் செயல்படணும்னு சொல்லி உச்ச நீதிமன்றம் சொல்லிடுச்சு. அதன் பொருள் என்ன அப்படின்னு சொன்னா, மோடி அமித்ஷா என்ன சொல்றாங்களோ அதை கேட்டு வாங்கிக்கோங்க, இல்லைன்னா உங்களுக்கு சின்னம் கூட கிடைக்காது என்பதுதான் அதன் பொருள். அப்ப அவர்கள் தயாராகி விட்டார்கள். அதனாலதான் எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னாரு, நாங்கள் திமுகவை ஒழிப்பதற்காக எந்த ஒரு முடிவையும் எடுப்போம், பாஜகவாது கீஜாக்காவது அதெல்லாம் மேட்ரு கிடையாது.
அதெல்லாம் மேட்ரு கிடையாது.
அப்ப அதோட பொருள் என்னன்னா, பாஜகவோடு நாங்கள் கூட்டணி வைப்போம்ங்கிறது தான் நயமாக சொல்லி இருக்கிறார். அப்படி ஒரு கூட்டணி அமைய போகிறது. அப்படி அமைந்து விட்டால் இதுதான் அமைய போகுதுன்னு வெளிப்படையா ஒரு 70% வெளியில தெரிஞ்சிருச்சு. இது அமைய போகுதுன்னா வேற ஆப்ஷன் விஜய்க்கு என்ன இருக்குது? விஜயை பொறுத்தவரையிலும் கையில இருந்து யாரும் வர மாட்டாங்க.
திமுக கூட்டணியில இருந்தும் யாரும் வர்ற மாதிரி தெரியல.
ஒரு ஆள் வரல, ஒரு ஆள் கூட வரல.
ஆமா, ADMK கூட்டணியில இருந்து கூட தேமுதிக கூட முதல்ல நீ நில்லு அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஆமா,
BJP கூட்டணியில உள்ளவங்க யாரும் வர தயாரா இல்ல, பாமகவும் வரல.
வரவே தயார் இல்லை. அப்போ என்ன பண்றாரு அப்படின்னா, கேண்டிடேட் நிறுத்தணுமே. 234 தொகுதிக்கு நிக்கிறது. நான் வந்து ஜபர்தஸ்தா பேசுவேன், நான் மாற்றத்தை தரப்போறேன், உங்களுக்கு நான் வந்து ஆட்சியில் அதிகாரத்தில் பங்கு தருகிறேன். இப்ப கடைசியில பங்கெல்லாம் இங்க தருவீங்க, சீட்டுக்கு ஆள் யாரை நிறுத்துவீங்க அப்படின்னு கேள்வி இருக்கு இல்லையா? ஆளை நிறுத்துவதற்கு இவர்கள் வேறொரு திட்டத்தையும் போட்டிருக்காங்க.
234 தொகுதிகளுக்கும் ஒரு கேண்டிடேட்டுக்கு 2.5 கோடி ரூபாய் அப்படிங்கிறது கணக்குப்படி வச்சு ஒரு 500 கோடி ரூபாய்க்கு மேல் இதுல வந்து தேத்திடலாம். 700 கோடி ரூபாய்
ஒரு என்னங்க பெரிய தொழிலா இருக்குது, சினிமாவில் நடிக்கிறதோட லாபமா இருக்கும் போல இருக்க.
அதான் ஒரு 700 படங்களுக்கு நிகராக இதுல வந்து லாபத்தை பார்த்து விடலாம் அப்படின்னு முயற்சி பண்ணியிருக்காங்க. அதுல கூட 20 கேண்டிடேட் கூட வரல, 20க்கும் குறைவானவர்கள் தான் இன்ட்ரெஸ்ட் காட்டியிருக்காங்க. ஏன்னா இந்த இவரை நம்பி 2.5 கோடி ரூபாய் பணத்தை கொண்டு போய் விஜய்க்கு கொடுத்துட்டு இன்னும் கூடுதலா பணத்தை கொட்டி செலவழிச்சு நிக்கணும், நின்னா கூட ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு குறைவு.
குறைவு.
இப்படி நிலைமை இருக்குது. அப்படிங்கும் போது அப்ப 3-4 கோடி ரூபாய் இழைப்பதற்கு
இல்ல எந்த நம்பிக்கையில 2.5 கோடி ரூபா கொடுங்க அப்படின்னு அவர் கேட்டாரு, கொடுக்குற தயாரா வராங்க.
நீங்க அப்படி கேட்டீங்கன்னா பகுதி செயலாளர்கள் கட்சியில நியமிக்கிறதுக்கு 10 லட்சத்துல இருந்து 12 லட்சம் வரலும் வாங்கினாங்களே மாவட்ட செயலாளர்களுக்கு ஒவ்வொன்றுக்கு ரேட்டு கொடுத்து வாங்கத்தானே செஞ்சாங்க.
ஆமா, மாவட்ட செயலாளருக்கு தனி ரேட்டு, மாநில பொறுப்பு தனி ரேட்டு.
அப்போ லட்சங்களில் கொடுத்து வாங்குறதுக்கு ஒருத்தன் வர ஏதோ ஒரு கற்பனை. அண்ணன் நம்ம தான் இப்படி சொல்றோம். அதாவது செக் பண்ணி பார்த்த டாக்டருக்காக தான் சரி, இந்த பாடி எந்த லட்சணத்துல இருக்குது, இது பாக்குறதுக்கு வெள்ளையும் சொல்லையுமா கோட்டு போட்டு நிக்குதே தவிர உள்ளுக்குள்ள வீக்கா இருக்குங்கிறது டாக்டருக்கு தெரியும். மேல இருக்கிறவனுக்கு என்னதுன்னா கோட்டு சூட்டு ஜம்முன்னு இருக்காப்புல இன்னும் 10 வருஷத்துக்கு வாழ்வாரு போல இருக்குன்னு இவன் நினைச்சிட்டு ஒரு கற்பனையில இருக்கிறான். அந்த அடிப்படையில் தான்
ஆனா ஜான் ஆரோக்கியசாமி அதை நம்புற மாதிரி இல்ல. டாக்டர் டெஸ்ட் பண்ண டாக்டர்
ஜான் ஆரோக்கியசாமிக்கு தான் இந்த கட்சியின் ஆரோக்கியம் என்னங்கிறது தெரியும். அதனாலதான் ஜான் ஆரோக்கியசாமி என்ன பண்றாரு அப்படின்னா, அவர் வேறொரு திட்டத்தை வகுக்கிறார். ஏற்கனவே 2021 வந்து சீமானுக்கு வேலை செய்தவர் தான் வந்து ஜான் ஆரோக்கியசாமி. அப்போ ஜான் ஆரோக்கியசாமிக்கும் சீமானுக்கும் நெருங்கிய நட்பு உறவு எல்லாமே இருக்குது. ஏற்கனவே சீமானோடு நாம சேரலாம்ங்கிற உணர்ச்சி, அந்த ப்ரொபோசல் எல்லாம் ஆரம்பத்துல இவர் தான் முன்வைக்கிறாரு. சரி பாப்போம்னு பேசிட்டு இருக்கும்போதுதான் அந்த பேச்சுவார்த்தையில நடந்த முதல் பேச்சுவார்த்தையில நடந்த பிரச்சனை என்ன அப்படின்னா, நாங்க எல்லாத்துக்கும் தயாரா இருக்கிறோம், பட் வந்து அண்ணன் தான் வந்து முதல்வர் வேட்பாளர்.
பேச்சுவார்த்தைகள்லாம் அவர் தான் அரேஞ்ச் பண்ணியிருக்கிறாரு
யாரு?
seeman.
seeman தரப்புல இருந்து seeman தான் சொல்றாங்க. இவர்கள் தரப்புல இருந்து யாரு? விஜய் தரப்புல இருந்து சொல்லப்பட்டது. ஜான் ஆரோக்கியசாமி என்ன பண்ணிட்டாப்புல அப்படின்னு சொன்னா, விஜய் தான் முதல்வர் வேட்பாளர்னு சொன்ன உடனே தான், இல்ல இல்ல அதுக்கா நாங்க எத்தனை வருஷம் கத்தனை கட்சி நடத்திட்டு இருக்கோம், இவ்வளவு கத்திட்டு இருக்கிறோம் போட்டு.
ஆனா seeman அப்படி சொல்லியே, அவர் வந்து பெரியாருடைய கொள்கையை வந்து நாங்க ஏத்துக்கிறோம், திராவிடத்தையும் தமிழ் தேசியத்தையும் இரண்டு கண்கள்னு சொன்னதுனாலதான் அவர் அடிக்கிறாருன்னு சொல்றாங்களே.
விஜயை பொறுத்தவரையிலும் கொள்கை கோட்பாடெல்லாம் எப்போ உருவானதுங்க? அது ஒரு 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 வருஷத்துக்கு முன்னாடி கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு 10 நாளைக்கு முன்னாடி உருவானதுதான் கொள்கை.
சும்மா கல்யாணத்துக்கு போகும்போது மேக்கப் போட்டு போற மாதிரி.
ஆமா, மேக்கப்பு தான். கேரவானுக்குள்ள வந்து உட்காந்துட்டு மேக்கப் நடந்த அந்த ஒரு 10 நிமிஷம் தான், அதுக்குள்ள கொள்கை ரெடி ஆயிடுச்சு. நீங்க இன்னைக்கு விஜயும் சீமானும் சேர்வதாக இருந்தால் கட்சிகளுக்குள் கொள்கை முரண்பாடுகள் இருந்தாலும், அதாவது தேர்தல் அரசியல் இதெல்லாம் பார்க்க முடியாதுன்னு சொல்லி ஒரு நிமிஷத்துல மாத்தி பேசுவதற்கு தயங்காதவர்கள் தான். அது ஒண்ணும் நாம அதை ஒண்ணும் சொல்றது இல்லை.
அரசியல் நிரந்தர நண்பனும் கிடையாது, நிரந்தர பகைவனும் கிடையாது.
அப்படி சொல்லிடுவாங்க, அப்படி சொல்லிடுவாங்க. இன்னொன்னு என்னன்னா, இவர்களுக்கு முதல்ல கொள்கை கிடையாது. கொள்கைன்னு ஒண்ணு அப்படியே வகுத்தளிக்கப்பட்ட கொள்கையோடு கோட்பாடோடு உரமேற்றப்பட்ட ஒரு தொண்டர் படையோடு இருந்தா தான் இந்த தொண்டர்களை நினைத்தாவது தலைவன் கலங்கணும். இவங்க தொண்டர்களுக்கும் அதை பத்தி புரிதல் கிடையாது, மேல இருக்கிற தலைவனுக்கு அதை பத்தி ஒண்ணும் கிடையாது. சமீபத்தில் ஒரு வீடியோ வெளியிட்டு இருக்காங்க, இந்த தவெக கட்சியினுடைய தொண்டர்கள் சேர்ந்து ஒரு வீடியோ. அதாவது ஒரு அப்பா கொண்டாந்து இப்படி வைக்கிறார், admission form, college admission form, போய் படிக்க போடா அப்படின்னு சொன்னா அதை எடுத்துட்டு வேண்டாம்ப்பா அப்படின்னு சொல்லி கட்சியினுடைய இந்த சின்னத்தை எடுத்து பேஜை தூக்கி குத்துறாப்புல.
படிப்பு வேண்டாம்,
மக்களை படிக்க நான் கிளம்புறேன்ப்பா, இந்த படிப்பெல்லாம் நான் ஏற்கனவே படிச்சு முடிச்சிட்டேங்கிறாப்புல. திராவிட இயக்கம் கஷ்டப்பட்டு மாடு மேய்ச்சிக்கிட்டும் குலத்தொழிலை செஞ்சுக்கிட்டு இருந்தோம், சாதாரண தொழில்களையும் பனையேறிக்கிட்டும் சாதாரணமான வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருந்த மக்களை தூக்கிட்டு வந்து சட்டையை போட்டு விட்டு குளிப்பாட்டி ஸ்கூலுக்கு போன அனுப்பி விட்ட இயக்கம் அது. அந்த மக்கள் படிச்சு இன்னைக்கு அடுத்த தலைமுறையா வந்து பிள்ளைய படிக்க வைக்கிறதுக்கு காலேஜுக்கு ஃபார்ம் வாங்கி வச்சிருக்கேன்டா போயிட்டு வாடான்னு வாத்தியார் பையன் சொன்னா அவன் வாங்கிட்டு, எப்பா படிக்க வேண்டிய அளவுக்குலாம் படிச்சாச்சு, நான் மக்களை படிக்க போறேன். ஏண்டா நீயே மக்கள் தானடா, கண்ணாடியில இன்னும் மூஞ்ச பாரு, உன்னுடைய வாழ்க்கை பாரு, உங்க தாத்தன் பாட்டனுடைய வாழ்க்கையை பாரு, அதை படி, காலேஜுக்கு போய் படி. இதை அப்ப என்னன்னா இவ்வளவு பிற்போக்குத்தனமாக கிறுக்குத்தனமாக சீமானோடு ஒத்து போறது. நீங்க நல்லா பாருங்க, கொள்கை வேறுபாடுன்னு சொன்னீங்களே, நான் அந்த மாடு மேய்க்க வைப்பேன், பாலை கறந்து ஃபாரினுக்கு அனுப்புவேன்னு சொன்னதுக்கும் புக்கை தூக்கி தூர வச்சுட்டு நான் வந்து கட்சி பணி ஆற்ற போறேன், எனக்கு இதுதான் கொள்கைன்னு சொல்றதுக்கு என்ன வித்தியாசம்?
படிப்பு தேவையில்லைன்னா இவன் படிக்காதங்கிறான்.
படிப்பு நீங்க நல்லா பாத்துக்கங்க, 65 மொழி போர் மூண்டு நிற்கும் போது இளைஞர்கள் எல்லாம் கொந்தளிப்புல நின்று வர்றாங்க. பிள்ளைகளே நீங்க வந்து படிக்கிறத பாருங்க, நாங்க இருக்கிறோம் பெரியவங்க, நாங்க பாத்துக்கிட்டு இருக்கிறோம்னு சொன்ன அண்ணா எங்க, இங்க நான் கட்சி பணி ஆற்ற போறேன் படிப்பெல்லாம் தூக்கி ஏற கட்டுன்னு சொல்லுகிற இந்த பிள்ளைகள் எங்க?
நாங்க பாத்துக்கிறோம் போறாங்க.
இப்படிப்பட்ட பிள்ளைகளை வச்சுக்கிட்டு நீங்க இந்த ஆட்சி அமைக்க போறேன்னு கற்பனை கட்டுறீங்களே, இதில் சீமானுக்கும் உங்களுக்கும் கொள்கை உடன்பாடு இருக்கிறது. ஏற்கனவே படித்து வந்த சமூகத்தை முட்டாளாக்குகிற வேலையை நீங்கள் செய்கிறீர்கள் அப்படிங்கிறது சொல்றான். ஸோ இதுல என்ன சொல்ல வரோம்னா, ரெண்டாவது தரமாக கேண்டிடேட் போடுவதற்கு இப்ப என்ன பண்றது? 234 தொகுதியிலையும் நிக்கணும். 6% வாக்குன்னு நம்ம சொன்னோம் இல்லையா ஆரம்பத்துல. 6% வாக்குன்னா எப்படி வாங்க முடியும்? 234 தொகுதியிலையும் நீங்க ஆளை நிறுத்தி அவர்கள் பகுதி பகுதியா கொஞ்சம் கொஞ்சம் ஓட்டுக்களை வாங்கி கொண்டு வந்தா தான், சேர்த்தீங்கன்னா தான் அவ்வளவு ஓட்டுகள் வரப்போகுது. அப்படி கேண்டிடேட்ஸ் உங்க கையில இருக்குதா அப்படின்னா கிடையாது. அது நிலைமையை சொல்லிட்டேன். அவர் வீட்டு டிரைவர்னுடைய பையனுக்கே என்ன நிலைமையில கொடுத்துருக்காங்க. இன்னொன்னு, இவர் பேசுகிற பேரம் இருக்குல்ல, 2.5 கோடி ரூபாய், அந்த பணத்தை கொடுக்கறதுக்கு யாரும் தயாராக இல்லை. பணம் செலவழிக்கிறதுக்கும் தயாரா இல்லை. தன்னுடைய பாக்கெட்ல இருந்து 10 காசு எடுப்பதற்கு விஜய் தயாராக இல்லை.
என்னங்க அப்படி சொல்றீங்க? அவரு அள்ளி தர்றதுக்கு தயாரா இருக்கிறாருன்னு சொல்றாங்க. மாநாடே வந்து ரொம்ப பிரம்மாண்டமா செலவு பண்ணாரு அப்படி இப்படிலாம் சொல்றாங்க. 5 ஸ்டார் ஹோட்டல்ல மீட்டிங் போடுறாங்க, ரிசார்ட்ல சாப்பாடு போடுறாங்க.
பிஸ்கட்டை தூக்கி வீசினாங்களே, நின்றுட்டு தின்னாங்களே, அதெல்லாம் ஒரு பெருமிதமான ஒரு நடவடிக்கை. ஆனால் விஜயை பொறுத்தவரையிலும் 10 பைசா தன் பையில் இருந்து எடுப்பதற்கு தயார் இல்லை. இந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் வந்து புதிதாக வந்திருக்கிற லாட்டரி அதிபர் ஏதாவது பணப்பட்டுவாடா செய்திருப்பார், ஏதாவது ஆசீர்வாதம் பண்ணியிருப்பாரு, கொஞ்சோண்டி நடந்திருக்கும். ஆனாலும் கூட பணம் போடுபவர்களுக்கு ஒரு இது இருக்கு இல்லையா? ஏன் லாட்டரி அதிபருக்கே கூட ஒரு திட்டம் இருக்கும் இல்லையா? இது எந்த திசைக்கு வளரும் அப்படின்னு தெரியும் இல்லையா? அதனால முற்றிலுமாக அள்ளி இறைப்பதற்கும் தயார் இல்லை. 40 கோடி 50 கோடிலாம் அள்ளி இறைக்க மாட்டாங்க. ஒரு மீட்டிங்க்கு ஒரு 1 கோடி 2 கோடி நடக்குமா, அவ்வளவுதான் செய்ய முடியும். அதனால பெருந்தொகையை இழப்பதற்கு யாரும் தயாராக இல்லை. கூடுதலாக விஜயும் பணத்தை இறக்குவதற்கு தயாரா இல்லை. இருக்கிறவங்க கிட்ட புடுங்கிறதுக்கு என்ன வழி உண்டுன்னு பாக்குறாங்க. இதுதான் நடந்துகிட்டு இருக்கு.
இல்ல கட்சிக்காரங்களேட்டே புடுங்க போறாங்க அப்படின்னா இது பெரிய அநியாயம் இல்ல இது.
இதுல கூடுதலா ஆமா, அதுதான் நடக்குது. இதுல இன்னும் கூடுதலா என்ன நடக்க போகுது அப்படின்னா, சீமானோடு பேச்சுவார்த்தையை இவர் ஜான் ஆரோக்கியசாமி நடத்தி கொண்டிருக்கிறார். அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவங்க தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, 40லிருந்து 60 தொகுதிகள் தான் விஜய்க்கு தர முடியும்.
நாம் தமிழர் சொல்றாங்க.
ஆமா, உங்ககிட்ட கேண்டிடேட்டே கிடையாது. அதுவும் எங்களுடைய கொள்கை கோட்பாடுகள் நாங்க வச்சிருக்கிற இந்த டேர்ம்ஸ், அதாவது பெண்களுக்கு 50%, அது போக நாங்க முழங்குகிற தமிழ் தேசியம், தமிழ் என்ன தமிழ் சாதிகளை முன்னிறுத்துவது, இதையெல்லாம் நீங்க ஏத்துக்கிட்டா மட்டும்தான் உங்களுடைய கொள்கை கோட்பாடுகள்லாம் கொஞ்சம் ஓரமா வச்சுட்டு என்னோட இணங்கி வருவதற்கு தயாராக இருந்தால் உங்களை சேர்த்துக்கிடுறோம்னு சொல்லி, அதாவது 2 மாசத்துக்கு முன்னாடி வரலும் சீமானை தள்ளி நிறுத்தி இருந்த விஜய் இன்னைக்கு சீமானால் கொஞ்சம் ஒரு டிஸ்டன்ஸ்ல நிறுத்தப்பட்டு வைத்திருக்கிறார். இதுதான் நிலைமை. காரை வாங்கிட்டு ஓட்டுறதுக்கு முடியாம ரிட்டர்ன் விற்கிறதுக்கு போறவன் நிலைமை எப்படி இருக்கும்? அடிமாட்டு ரேட்டுக்கு கேட்பாங்க இல்லையா, அப்படிதான் கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
ADMK கூடயும் கூட்டணி வாய்ப்பு இல்ல, மக்கள் நல கூட்டணி மாதிரி ஒரு கூட்டணி அமைக்கிறதுக்கும் வாய்ப்பு இல்ல, திமுகவுல இருந்து யாரும் வர்ற மாதிரி இல்ல, உதிரியா இருக்கிறவங்க கூட நம்புற மாதிரி இல்ல.
இல்ல, யாருமே நம்புற மாதிரி இல்லை. இன்னும் கூடுதலாக நீங்க இது ஒரு தொழில் மாதிரி தான். நான் இதையெல்லாம் நீ மறுபடியும் மறுபடியும் பாருங்க, விஜய் பேசியது என்ன? நான் இத்தனை லட்சம் கோடி இழந்து விட்டு, இத்தனை ஆயிரம் கோடி இழந்து விட்டு வருகிறேன். இப்போ அவர் வந்து நடிக்க போனா கூட 100 கோடி ரூபா உடனே கிடைக்கும் அப்படின்னு பேசுறாங்களா? அதோட பொருள் என்னன்னா, ஒரு பக்கம் மனசுக்குள்ள துடிச்சுக்கிட்டே இருக்குது, இந்நேரம் நாம நடிச்சிருந்தோம்னா இந்த 2 படம் ஓடி இருக்கும், இந்த படம் ஓடினா இத்தனை கோடி நம்ம சம்பளம் வாங்கியிருக்கலாம். அது மட்டும் இல்லாம ஒரு நடிப்பில் ஒரு சக்கரவர்த்தி மாதிரி இன்னைக்கு கோலோச்சி கொண்டிருக்கக்கூடிய ஒரு நடிகர், அந்த பிளாட்ஃபார்மையும் விட்டுட்டு வர முடியாது.
அரசனை நம்பி புருஷனும் போனா அரசனும் போனா
ஆமா, எம்ஜிஆருமே கூட கடைசி காலகட்டம் அரசியல் செய்து கொண்டே இருந்தாலும் கூட ஒரு பக்கம் நடிச்சுக்கிட்டே தான் இருந்தார்.
நடிச்சுக்கிட்டே இருந்தாரு.
அந்த ஏன்னா அது ஒரு அந்த அந்த தேவை விடாது, அது ஒரு
மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன் வந்து ஒரு இப்ப முதலமைச்சரானவர் ரிலீஸ் ஆச்சு.
ஆமா ஆமா அப்படிலாம் நடிச்சாரு. அவர் எம்எல்ஏவா இருந்துகிட்டே நடிச்சாரு, கட்சி பணிக்குள்ள திமுகவில் இருக்கும்போதே நடிச்சாரு, கடைசியில அவர் முதலமைச்சர் ஆகிறத தாண்டி நடிச்சாரு. அப்போ அந்த அளவிற்கு அந்த பணிகளை விட முடியாது. ஏன்னா அதுல ஒரு லாபம் இருக்கிற தொழில், அந்த தொழிலை விட முடியாது. இது வந்து நஷ்டத்தை ஏற்படுத்துகிற தொழில். பட்டவர்த்தனமா தெரிஞ்சிருச்சு, விவரம் தெரியாம குதிச்சாச்சு. இன்னும் கூடுதலா ஒரு தகவல் சொல்றேன். அறிவு ஜீவிகள், ஆலோசகர்கள், தொகுதி நிலவரம் பற்றி எல்லாம் கணக்கு போட்டு வியூக வகுப்பாளர்கள் அல்லது அறிவு இவர்கள் எல்லாம் ரஜினி வரும்போது உங்களுக்கு 50% வாய்ப்பு இருக்குது, 50% வாக்குகள், ஒரு 40% மேல் 50%க்குள் உங்களுக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி கொஞ்சம் தூண்டி விட போக ரஜினி கட்சி ஆரம்பிக்கலான்னு பிளானுக்கு வர்றாரு.
வியூக வகுப்பாளர் அதுதான் கட்சி ஆரம்பிக்கிறேன்றாரு,
ஆனால் பிளானுக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு பிரபலமான தொலைக்காட்சி, அதில் கிடுக்கி புடி கேள்விகளை போடுகிற ஒரு பிரபலமான பத்திரிகையாளர், அவர் கீழே வேலை பார்த்த ஒருவர் புள்ளி விவரங்களை சேகரித்து கொடுப்பவர். இங்க கனல் நிலவரம் என்ன, இதை அவர்கிட்ட ஒரு 18 லட்சம் ரூபாயை கொடுத்து கருத்து கணிப்பு நடத்துங்க தம்பின்னு சொல்லி ரகசியமா செய்யறாங்க.
கருத்து கணிப்பு நடத்துறாங்க.
இவர்கள் இந்த கூட்டம் ஏமாத்திட்டு இருக்கல, இந்த கூட்டத்துக்கு தெரியாம 18 லட்ச ரூபாய் கொடுத்து சர்வே எடுக்க சொல்றாங்க. அந்த சர்வே முடிவில் ரஜினிக்கு 6-8% வாக்குகள் தான் விழும், அதுக்கு மேல வாய்ப்பே கிடையாது.
ரஜினிக்கே அவ்வளவுதான்.
ஆமா, இவ்வளவும் கடினமாக உழைத்தால் மட்டும்தான், மற்றபடி எந்த வாய்ப்பும் இல்லைன்னு தெரிஞ்ச உடனே தான் ரஜினி ஐயையோ நம்ம உடம்பு இருக்கிற நிலைமைக்கு ஏதோ வந்தோமா, மேக்கப்பை போட்டோமா, கை காலை ஆட்டி டயலாக்கை பேசணுமா, இந்த மாதிரியான கடினமான வேலைகளை எல்லாம் செய்யக்கூடாது, பல்லில்லாதவன் பக்கோடா சாப்பிடக்கூடாதுன்னு அந்த வேலையை நிறுத்தி கொண்டார். ஆனால் விஜய் அந்த மாதிரி எந்த ஒரு சர்வேயோ தன்னை பற்றி ஒரு சுய மதிப்பீட்டையோ எடுக்காமல், ஏன்னா பக்கத்துல இருக்க 1000 தூண்டி விடுவாங்க, சேர்த்து வச்சிருக்க சொத்தை ஃபுல்லா அடிச்சிடலாம்னு ஒரு பிளானை போட்டுருவாங்க. அதனால அண்ணன் உங்களை மாதிரி வருமா, இந்தியாவே உங்க பின்னாடி தான் இருக்கு, இப்ப தமிழ்நாடு அடுத்து இந்தியான்னு பேசுவான், அதுக்கு நீங்க பலியாகதற்கு தயாராக இருக்கிறீர்கள் தான் கேள்வி. விஜய் அந்த இடத்தில் கொஞ்சம் தவறி விழுந்து விட்டார், கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா நினைச்சு குதிச்சிட்டாரு. ஆனால் இப்ப கூட முழுவதுமாக அவர் குதிக்கவில்லை, இப்போதும் நடிச்சுட்டு இருக்காரு. இனிமேலும் அடுத்த 2 படத்துக்கு கமிட் ஆயிட்டாருன்னா அது ஒரு சமிக்கை தான். சரி, 10 நாள் கழிச்சு விஜய் தன் வீட்டு கதவை பூட்டி விட்டு ஒரு 10 நாள் ஓய்வு எடுத்தாருன்னா முடிஞ்சு போச்சு. ஏன்னா அவருக்கு ரஜினியை பொறுத்தவரையிலும் மனசு சரியில்லைன்னா அவர் இமயமலைக்கு போவார், இவர் குலுமநாளிக்கு போவார். எல்லாம் பக்கத்துலதான், இமயமலத்தின் சாரல்ல தான் குலுமநாளி இருக்குது. அப்படி திடுதுப்புன்னு ஓவர் நைட்ல போய் டிப்ரெஷனை தீர்த்துட்டு சில மாதங்களுக்கு பின் வந்தவர் தான் விஜய். அந்த மாதிரியான ஒரு திடீர் பயணம் நடந்து முடிஞ்சதுன்னா ஒரு மிகப்பெரிய மாற்றம் நடக்கும். இப்போதைய நிலவரப்படி சீமானிடம் பேரம் பேசி இருக்கிற சீட்டுகளுக்கு எதையாவது வாங்க முடியுமாங்கிற நிலைமையில தான் விஜயினுடைய கட்சி இருக்கிறது.
இல்ல இப்ப சீமானோட சேர்ந்தன்னா இப்ப சீமானுக்கு ஏற்கனவே 8% இருக்குது, இப்ப இவருக்கு ஒரு 8% வருதுன்றீங்க, 16% அப்படின்னா 16% ஒரு எதுவுமே ஒரு குவிந்த நிலையில இல்லைல்ல. இந்த ஏரியாவில் மேற்கு மண்டலத்துல மேல வந்துடும், தெற்கே வந்துடும் அப்படின்ற மாதிரி இப்ப ஒரு சீட்டு கூட தேராது இல்லை. அப்புறம் இதுல என்ன பிரயோஜனம் இருக்கு?
சீமானுக்கு 8%ன்னு சொல்றது வந்து வேறு எதிர்கட்சிகள் இருந்து அந்த இடத்தை பிடிப்பதற்கான வாய்ப்பு இல்லாத போது நடந்ததுதான் 8%. இன்னைக்கு வந்து விஜய்னு வந்ததுக்கு அப்புறம் விஜய்க்குன்னு இருக்கக்கூடிய அந்த வாக்கு சதவீதம் விஜய்க்கு விழும். இப்போ நீங்க நல்லா புரிஞ்சுக்கங்க, seeman vijay கூட்டணி வேணா ஒரு அளவுக்கு 8க்கு மேல போகலாம், 8க்கு மேல போகலாம். ஏன்னா ஏற்கனவே விஜய் seeman எடுத்து வைத்திருப்பது என்பது விஜய்க்கும் இருக்கக்கூடிய அந்த பாப்புலாரிட்டியும் சேர்த்து தான். புதிதா எங்கேயோ இருந்து வானத்திலிருந்து வரப்போறது இல்லை. அப்ப அந்த தொகுதிகள் அதுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த வாக்குகளைத்தான் இவர் வந்து கூட்டுவார் குறைப்பாரே தவிர அந்த கூட்டணி ஒரு 8லிருந்து 10% அதிகபட்சமா எடுக்கலாம். அதிலும் கூட சீமானுடைய சதவீதம் குறையும். ஏன்னா நீங்க தொகுதிகளை குறைப்பீங்க இல்லையா, ஆளுக்கு பாதின்னு பிரிப்பீங்க இல்லையா, அப்படி பிரிக்கும் போது குறையும். அப்படி குறையாமல் இருப்பது தான் அதிக தொகுதிகளை வைத்துக் கொண்டு இவருக்கு ஒரு 40-30 தொகுதிகள் கொடுக்கலாம்னு திட்டம் போட்டிருக்காங்க. இந்த மாதிரியான, அதாவது இது வந்து மிகப்பெரிய ஒரு அவல நிலை. விஜயை பொறுத்தவரையிலும் பயங்கரமா பேசிட்டு டயலாக்கெல்லாம் பேசிட்டு வந்து நின்று கடைசியில ஒரு அடிமாட்டு ரேட்டுக்கு தன்னுடைய கட்சி விற்கக்கூடிய நிலைமையில தான் சீமானோடு கைகோர்த்து நிற்கிறார். அதனால இங்க இது நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
இப்படி இருந்தது அப்படின்னா யாருக்கு லாபம்? திமுகவுக்கு என்ன லாபம்? ADMK க்கு அவங்க கூட்டணி அமைஞ்சதுன்னா என்ன லாபம்?
திமுகவை பொறுத்தவரையிலும் அவர்கள் தெளிவா சொல்லிட்டாங்க, அவர்களுடைய கூட்டணி வந்து வலுவான கூட்டணியா இருக்குது. தனித்தனியாக வந்தாலும் சரி, கூட்டமாக வந்தாலும் சரி, எதிரிகளை நாங்கள் எதிர்கொள்வதற்கு தயாராக இருக்கிறோம்னு சொல்லிட்டாங்க. தனித்தனியாக வருவது என்பது திமுகவுக்கு கூடுதல் லாபம். அவங்க சொன்ன அந்த 200 அடிப்பதற்கு ரொம்ப மெனக்கெட வேண்டியது இல்லை. நீங்க சேர்ந்து மொத்தமா வந்தா அது வலு அதிகம் எப்படியா இருந்தாலும். ஆனா அப்படிப்பட்டு எப்படி சேருவதற்கான எந்த காரணமும் vijay, seeman, அதிமுக, பாஜக இவர்களுக்குள் ஒரு ஒற்றை காரணம் திமுக இருக்குங்கிறத தாண்டி வேற எந்த காரணமும் இல்லை. அப்படி திமுக எதிர்ப்பதற்கு கூட இவர்களுக்குள் தடை பெரியது. இன்னைக்கு ஜான் ஆரோக்கியசாமி vijay சீமானோட பேசுகிறார். ஆனா அதையும் மீறி இவர்கள் இணைந்திருப்பதில் எவ்வளவு பெரிய சிக்கல். ரெண்டு பேருக்கும் சேர் போட்டு ஒரு மேடையில உட்கார வைக்கிறதே பெரிய விஷயம். அண்ணன் தம்பின்னு vijay seeman அவ்வளவு டாமினேட் பண்ணுவாப்புல, vijay அதை விட டாமினேட் பண்ணுவார். ரெண்டு பேரோட ஈகோ விட்டு கொடுக்குமா? ஒரு சீட்டுக்கு பக்கத்துல பக்கத்துல உட்கார முடியுமா? இருக்குல்ல. இதையெல்லாம் மீறி சமரசங்களை பண்ணிக்கிட்டு சேர்ந்து வாழ்வதற்கு vijay ஒத்துக்கொள்வாரா? அல்லது மொத்தமா கடையை க்ளோஸ் பண்ணிட்டு ஒன் ஃபைன் டே அரிப்பை தூக்கி தூரத்துக்கு போட்டு படத்துக்கு நடிக்கிறதுக்கு போவாரா அப்படின்னு பார்க்கணும்ல.
மறுபடியும் நடிக்கிறதுக்கு
அதனால இது கொள்கையெல்லாம் தாண்டி தனிப்பட்ட நபர்களின் ஈகோ வேலை செய்யும். சீமானுக்கு என்ன, நான் இத்தனை நாட்களாக நான் ஒத்தையா நின்று களமாடி இருக்கேன். இன்னும் கூடுதலா seeman தனித்து நிற்பதால் தான் அந்த ஓட்டு விழுது. சேர்ந்து நின்னா அது விழாமல் கூட போகும். நீங்க கேட்டீங்க இல்லையா, ரெண்டு பேரும் சேர்ந்தா இன்னும் கூடுதலா. அப்படி கூட்டணி கணக்குகளை பொறுத்தவரையிலும் தனித்து நீங்க நிக்கிறதுனாலதான் உங்களுக்கு கிடைக்குது. சேர்ந்து நின்னா குறைவதற்கு கூட வாய்ப்பு இருக்கிறது.
நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கிறீங்க. விஜயுடைய தம்பிகளும் அதை புரிஞ்சுப்பாங்க நினைக்கிறேன். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேரில் மற்றொரு விருந்தினரிடம் மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.